வணக்கம். இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, ரஜினிகாந்த் அவர்கள் ரசிகர்களுக்கும் leo படம் சார்ந்த எதிர்பார்ப்பில் இருப்பீங்களா உங்களுக்கும் மிகப்பெரிய டாபிக். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். தமிழ் சினிமாவில் அண்டர் ரேட்டட் டைரக்டர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்களே, அதில் பிரதானமாக சொல்கிறதா இருந்தால் சமீப கால தரவுகளை பேஸ் பண்ணி சொல்கிறதா இருந்தால் நெல்சனை சொல்லலாம். ஆரம்பத்தில் நல்லா தான் ஹிட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு படத்தில் வாங்கின அடி யார் யார் என்னென்ன சொன்னாங்க, இவரோட கரியரையே ஸ்பாயில் பண்ணுற அளவுக்கு என்னென்னலாம் கருத்துக்கள் பதிவிடப்பட்டுட்டு இருந்துச்சு, எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆனால் உண்மையை சொல்லணும்னா பேசிக்காகவே ரொம்ப நல்ல மனுஷங்க நெல்சன் அவர்கள். இன்டர்வியூஸில் நம்மளை மகிழ்விக்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்களை ஓப்பனாக பேசுவார். எத்தனை டேரக்டர்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க, ஓப்பனாக சொல்லுவார். மீடியா இண்டஸ்ட்ரியில் பெரிய நல்ல பேர் இருக்கிற ஒரு கலைஞராகவும் நெல்சன் அவர்கள் வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட நெல்சனுக்கு அவரோட கடைசி படம் ரிலீஸ் ஆகி ஒரு பெரிய அடியை கொடுத்துருந்துச்சு. கரெக்டாக அந்த டைமில் தான் ரஜினி சாரோட ஒரு கை கோர்க்க போறாருன்னு ஒரு தகவல் வெளியே வந்ததும் ரஜினி ஃபேன்ஸே சில பேர் முகம் சுளிக்க ஆரம்பிச்சாங்க. என்னப்பா இப்போதான் ஒரு பெரிய ஃப்ளாப்பை கொடுத்துட்டு வராரு, அவரு கூட போய் தலைவர் ஒன்று சேர்றாரு, அந்த படத்தை என்ன பண்ணி வைக்க போறாரோ, பிளாக் காமெடி அதுன்னு சொல்லிட்டுன்னு சில பேர் முணுமுணுக்கவும் ஆரம்பிச்சாங்க. இது சமூக வலைதளத்தில் பதிவுகளாகவும் இறங்க ஆரம்பிச்சது. அதெல்லாம் பார்க்குறப்ப எங்களையே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் ஒருத்தர் ஸ்டஃப் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மனுஷன் சரியான ஸ்டஃப்புங்க அந்த பர்சனுக்கு. ஆனால் அவரை இப்போ நிறைய பேர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு இருக்கிறது தான் ஏற்றுக்க முடியாத விஷயமா இருக்குது. ஸோ இந்த ஒரு படத்தின் மூலமாக பெரிய ஹிட்டு கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கே நெல்சன் அவர்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. நெல்சன் இவர் எழுதி இப்போ இயக்கிக்கிட்டு இருக்க படம் தான் Jailer. இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறது சன் பிக்சர்ஸ். இந்த படத்தில் நடிச்சிருக்கவங்க ஒரு பெரிய பட்டியலுங்க. பிரதானமான நபர்கள் மட்டும் எடுத்து சொல்கிறேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், சிவராஜ்குமார் அவர்கள், மோகன்லால் அவர்கள், ரம்யா கிருஷ்ணன் அவர்கள், தமன்னா, இன்னும் நிறைய பேர்னு இந்த நடிப்பு பட்டாளம் பெருசாக போயிட்டு இருக்கு. இந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபி விஜய் கார்த்திக் அண்ணன் பண்ணுறாரு. இந்த படத்துக்கு இசை வேற யாரு, அனிருத் அவர்கள். இந்த படம் வர்ற ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த ப்ராஜெக்டோட ப்ரிலிமினரி அனௌன்ஸ்மெண்ட்டை பற்றி சொல்லணும்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் பிப்ரவரி பத்தாம் தேதி முத முறையாக அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியான சன் பிக்சர்ஸ் ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. இது போல நெல்சன் அவர்களும் ரஜினிகாந்த் அவர்களும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போறாங்க அப்படின்ட்டு. அது வந்த நாள் தான் இதுங்க. இதுக்கப்புறம் அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷத்துல ஜூன் பதினேழாம் தேதி அந்த படத்தோட டைட்டிலை ரிவீல் பண்ணாங்க, Jailer அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாம் கடந்துதான் இப்போ நடப்பாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ரிலீஸ் டேட்டை சொல்றதுக்கு ஒரு வீடியோ வேற லெவலில். இந்த ஷோவில் நம்ம இதுக்கப்புறம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ண போகிறது இந்த ஒரு வீடியோ சார்ந்து தாங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை டீகோட் பண்ண போகிறோம். இந்த பர்டிகுலர் வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபோட்டோ ஸ்னாப்ஸ் எஃபெக்ட்லேயே போயிட்டு இருக்கும். ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் ஆஃப் வரைக்கும் சக்கு சக்கு சக்குன்னு ஒரு ஒரு ஃப்ரேமாக ஒரு ஒரு கேரக்டர் ரிவியலாக அப்படியே பண்ணிட்டே வருவாங்க. அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் என்ட்ரி வந்ததுமே அப்படியே செகண்ட் ஆஃப் வேற லெவலில் தூக்கிட்டு போகும். அந்த வீடியோ அவ்வளோ சூப்பராக எடிட் பண்ணியிருக்காங்க. முதல்ல அந்த வீடியோ எடிட் பண்ண எடிட்டருக்கு நம்மளோட பாராட்டுகளை பதிவு பண்ணிடலாம். அவ்வளோ சூப்பராக எடிட் பண்ணியிருக்காரு. அதுவோ அந்த வீடியோவோட மியூசிக்கை அனிருத் வடிவமைச்சிருக்க விதம் இருக்கு, அதுவே ஏதோ ஒரு கதை சொல்கிற மாதிரி இருக்குங்க. ஒரு மாதிரி சர்க்காசமாக இருக்கும் அந்த மியூசிக், ஆனால் கேட்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓகே, இப்போ அந்த வீடியோக்குள்ளே ஃபுல்லாக ட்ராவல் பண்ண ஒரு ஃப்ரேம் பை ஃப்ரேமாக நம்ம மகாநதி சங்கர் அவர்கள் நல்லா காக்கி யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு எதிரில் எதையோ சந்தேகமாக பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு லுக்கை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக பாட்ஷா படத்தில் வரும் பார்த்தீங்களா, பாம்பேல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்ட்டு. அந்த டைமில் யாருன்னா அங்கே ரஜினி சாரை பார்த்துருந்தாங்க அப்படின்னா சீக்வன்ஸை அவங்களோட ரியாக்ஷன் இப்படி தான் இருந்திருக்கும். என்னப்பா ஏதோ சொல்லுங்க சொல்லுங்கன்றாங்க அப்படின்னா பண்ணியிருந்திருப்பாரு ஃப்ளாஷ்பேக்கில் அப்படின்னு யோசிப்பாங்களே. லிட்டரலாக அந்த லுக்கில் தாங்க இது இருக்குது. கொஞ்சம் பயம் கலந்த லுக்காகவும் தெரியுது. ஓகே, இதுக்கு அடுத்த ஃப்ரேமில் அறந்தாங்கி நிஷா அவர்கள், இவங்க அந்த படத்தில் போலீஸ் கேரக்டர் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அவங்களோட நேம் பேட்ச் பார்த்தீங்கன்னா கனகலட்சுமின்னு குறிப்பிடப்பட்டிருக்கும். என்னோட பார்வை கேட்டின வரைக்கும் கனகலட்சுமின்னு இருக்கும், மேபி தவறாக கூட இருக்கலாம், நீங்களே கொஞ்சம் தேடி பாருங்க அதை. ஸோ கனகலட்சுமி அப்படின்ற கேரக்டரில், போலீஸ் கேரக்டரில் இவங்க இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. இவங்களோட லுக்கை பார்த்தாலும் அப்படியே தெரியும், பயம் கலந்த சந்தேகத்தோடு ஆப்போசிட்ல பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இப்படி எல்லாருமே பயந்த மாதிரி ஆரம்பிக்கும் அந்த வீடியோ. அதுக்கப்புறம் தலைவனோட என்ட்ரி, நல்லா இந்த மசாஜ் பண்ணுற மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட் ஒன்று இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதை தலையில் வச்சு அப்படியே விட்டு விட்டு எடுத்துக்கிட்டு இருப்பாருங்க சரவணன் அவர்கள். பின்னாடி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவ குறியீடாக இருக்கும்ல, இந்த முதலுதவி சார்ந்த பெட்டிகள்லாம் போட்டிருப்பாங்களே, இந்த ப்ளஸ் சிம்பிள், செஞ்சிலுவை, ரெட் கிராஸ், இது இங்கே பார்க்க முடியுது. ஒரு வேளை அது ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸாக இருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா இந்த அட்மாஸ்பியர் ஜெயிலுக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன மருத்துவமனையாக மேபி இருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா அதில் ஒர்க் பண்ணுற ஒரு டாக்டராக கூட இவர் இருந்திருக்கலாம். இதெல்லாமே ஜஸ்ட் அசம்ஷன் மட்டும்தான். படம் வர்றப்ப இது எப்படி வேணாலும் மாறலாம். அடுத்து இந்த ஃப்ரேமுங்க, எனக்கு இந்த ஒரு குறிப்பிட்ட வீடியோவில் ரொம்ப பிடிச்ச ஃப்ரேம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரேமை சொல்லுவேன். ஒரு மீன் தொட்டி இருக்கும், ரெண்டு மீன்கள் போயிட்டு இருக்கும், அது ஒரு சின்ன பையன்னு பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த பையன் வேற யாரும் இல்லை, சோஷியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டான பாருங்க ரித்விக், அவரும் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த பையன் இந்த படத்தில் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மேபி பேரனா பண்ணலாம் போல இருக்கு. ஏன்னா லைட்டாக கசியம் பார்த்தீங்களா படம் சார்ந்த தகவல்கள், அதை வச்சு தான் சொல்கிறேன். மேபி அவர் பேரனா படத்தில் பண்ணியிருக்கலாம். இது இன்னும் நம்ம ஒரு கனெக்ட் பண்ணி சொல்லணும் அப்படின்னா, இது ஆக்சுவலாக ரஜினி சாரோட வீடு மாரி நாம் ஒரு கற்பனைக்கு எடுத்துக்கலாம். மீன் தொட்டிக்குள்ளே ரெண்டு மீன்கள் இருக்கிறத தனிமையாக பேரனோ தாத்தாவும் இருக்காம இருக்க நாம மேபி புரிஞ்சுக்கலாம். ஸோ நம்மளோட இந்த கணிப்பு மேபி சரியா இருக்குமா இல்லையான்றதை படம் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் பேக் ட்ராப்ல காட்டுவாங்க, அதுவும் இந்த வீடு மாதிரி தான் இருக்கும். ஸோ ரஜினி சாருக்கு அவங்க மேபி ஒய்ஃபாக கூட இருந்திருக்கலாம் இந்த படத்தில். அப்படி மட்டும் இருந்துட்டாங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, படையப்பால அவங்க விட்டதை இந்த படத்தில் பிடிச்ச மாதிரி இருக்கும். ஓகே, இந்த ஒரு ஃப்ரேம் வேற லெவலுங்க. இது ஒரு ஃப்ரேம், இது ஒரு ஃப்ரேம். இதுக்கு அடுத்து இந்த காட்சி வரும். இதில் நம்ம நமோ நாராயணா இருக்கார்ல ஆக்டர், இவர் நல்லா வெள்ளை வேட்டி சட்டையில் நல்லா வெள்ளைஞ்சொல்லியமாக நடந்து வருவார். அவரோட வேஷ்டி இந்த கார்னர்ஸ் இருக்கும்ல, அதை நோட் பண்ணி பார்த்தீங்களா, ரெண்டு நிறங்கள் இருக்கும், சிவப்பு பச்சை. இதுதான் உங்கள் கட்சியோட கொடி நிறமாக கூட நம்ம படம் வரப்ப கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஸோ அவங்க யாரை எதுக்காக என்ன சொல்ல வராங்க, சர்ச்சையை கிளப்புறன்னு நினைக்காதீங்க, அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது, அதை நான் சொல்ல விரும்பலை, நீங்களே தேடி பாருங்க. ஓகேவா? இதுக்கப்புறம் இந்த பக்கம் வாங்க.
குங்குமம் வச்சுக்கிட்டு கருப்பு உடை, கருப்பு துண்டு, ஓகேவா? துண்டோட டாமினண்டான பகுதிகள் வேற நிறம், ஆனால் ஒரு லைன் போகும், பிளாக்ல போகும். இதோ கடவுள் நம்பிக்கை இருக்கிற ஒரு பகுத்தறிவாளியா ஒரு கேரக்டரா இவரை சித்தரிச்சிருக்காங்களான்னு தெரியல. பகுத்தறிவு, கடவுள் நம்பிக்கை ரெண்டும் முரண்பாடான விஷயம். ஆனால் அதை சேர்த்து ஒரு கேரக்டரா இவரை வடிவமைச்சிருக்காங்களான்னு தெரியல. மாரிமுத்து அவர்கள் தான் இந்த கேரக்டரில் பண்ணியிருக்காரு. ஸோ வெள்ளை சட்ட அரசியலை பற்றியும் கருப்பு சட்ட அரசியலை பற்றியும் இந்த படத்தில் ஏதாவது சீக்வன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். அடுத்தது இந்த ஃப்ரேமுங்க. இதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது அவங்களோட இந்த கடப்பாறை மீசை இருக்குல்ல, இதை தான். ஆக்சுவலாக இந்த மீசை மைண்டில் வச்சுங்க, போக போக ஒரு கனெக்ட் கிடைக்கும், நான் அப்போ சொல்கிறேன். இந்த பேக் ட்ராப்பை பார்த்தீங்களா, பின்னாடி நிறைய பேர் குஸ்தி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த காலகட்டத்தில் குஸ்தி ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப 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 ரேரு. ஒரு வேளை இது ஃப்ளாஷ்பேக் போர்ஷனாக மேபி இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களோட தோற்றங்கள் அப்படி தான் இருக்குது. அந்த வீட்டோட அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த செட்டிநாடு சைட்லாம் போய் பார்ப்போம் பார்த்தீங்களா, அந்த வீடுகளோட அமைப்பு மாதிரி இருக்குது. வீட்டுக்கு மையத்தில் குஸ்தி பயிற்சி பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஏன்னா பக்கத்தில் மிளகா காய வைக்கிறது இந்த மாதிரி வேலையில சில பெண்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ மேபி ஒரு வீட்டோட மையத்தில் குஸ்தி களமாக இது அமைக்கப்பட்டிருக்கலாம். தலைமை யார் தெரியுதா? இந்த டாக்டர் படத்தில் யோகி பாபு அவர்கள் ஒருத்தர் அந்த கை வச்சு அடிக்கிற விளையாட்டில் ஒருத்தர் அழ விடுவார், ஒரு பைல்வான் தலைவன் தான் அது. எப்படி கெட்டப்பில் மாற்றி நிற்கிறார்ல. அண்ட் ஒன் மோர் டச் ஒன்று கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா கேரளா பேக் ட்ராப்பாக கூட இது இருக்கலாம். ஏன்னா படத்தில் மோகன்லால் சார் வேறு இருக்காரு. இந்த மாதிரி மீசியம் இது போல் வீடுகளை வச்சு பார்க்குறப்ப கேரளா சைடுக்கும் அது பொருந்தும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோ ஹாலிவுட்லேருந்து ஒரு சீனில் இருக்குது ஒரு ஸ்னாப்ஷாட் மட்டும் எடுத்து போடாமல் இருக்கல. ஆக்சுவலாக நம்ம கிஷோருங்க வட சென்னையில் எப்படி பார்த்தவர இங்கே பாருங்க, தலைவன் ஆளே மாறிட்டு இருக்காரு. நல்லா கமாண்டோ ட்ரெஸ் மாதிரி ஒன்று போட்டுக்கிட்டு வேற லெவல் ஆஃபீஸ் மாதிரி காமிச்சிருக்காங்க. பார்க்கலாம் இவருக்கு படத்தில் என்ன ஒரு முக்கியமான ஸ்கோப் இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்திய சினிமாவில் இருக்க தவிர்க்க முடியாத ஆகச்சிறந்த நடிகர்களில் இவர் பிரதானம். ஒரு டீம் ஒன்று பிரிக்கலாங்க. சமுத்திரகனி அவர்கள், கிஷோர் அவர்கள், நம்ம பசுபதி அவர்கள், இவங்க எல்லாருமே எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அதை அப்படியே உள் வாங்கிக்கிட்டு அவங்களோட ஒரிஜினல் கேரக்டர் வெளியே வராது, அந்த கேரக்டரோட ஒரிஜினாலிட்டி வெளியே வரும். இப்போ ஏற்பட்ட வித்தலை கை தேர்ந்தவங்களில் இவரும் பிரதானம். இந்த ஃப்ரேம் பார்த்தீங்களா, அவரோட இந்த சைடு முகம் இந்த கார் மிரரில் வரும். இந்த அளவுக்கு ஃப்ரேமை கம்போஸ் பண்ணியிருக்காங்கன்னா இதெல்லாம் எப்படி எடுத்திருப்பாங்கன்னு தெரிலங்க. எடிட் ஒர்க் ஆனால் பண்ணியிருந்தாலும் கூட இவ்வளோ பர்ஃபெக்டாக எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். எந்த ஒரு பிக்கை பார்த்துட்டு விக்ரம் படத்துலேருந்து உருவன சீன்லாம் நினச்சிடாதீங்க. நம்ம ஜாஃபர் இந்த படத்தில் நடிச்சிருக்காருங்க ஜெயிலர்லையும். மேபி ஒரு முக்கியமான ரோல் கொடுத்துருக்கலாம்னு நம்புறேன். ஏதோ எதிர்க்க வெடிக்க காத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு, அதை பார்க்க இவர் காத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அதை ரெண்டு பக்கமும் காதுகளை கையை வச்சுக்கிட்டு இவர் காத்துக்கிட்டு இருக்க மாதிரி இந்த ஒரு சீக்வன்ஸை பார்க்க முடியுது. பார்க்கலாம் படத்துல எதுக்காக எப்படி எங்க காத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. அடுத்தபடியா நம்ம யோகி பாபு அவர்கள் இந்த படத்துல ரஜினி சார் கூடவே டிராவல் ஆகிற ஒரு கேரக்டரா யோகி பாபு அவர்கள் கொடுத்துருக்கலாம் நம்புறேன். இதை பார்த்துட்டு தர்பார் படத்துல இருந்து ஒரு சீன் எடுத்து போட்டிருக்கான்னு நினைக்காதீங்க. யாருக்கு தெரியும், ஒருவேளை லோக்கி யூனிவர்ஸ் மாதிரி நெல்சன் யூனிவர்ஸ்னு ஒன்று வந்துருச்சுன்னா, ஒருவேளை நெல்சன் யூனிவர்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த படத்தோட கண்டினியூடா கூட இது இருக்கலாம் போல இருக்கு. இதை நான் சொல்லலைங்க, ஒரு சில ரசிகர்கள் இதை பத்தி பதிவு போட்டுட்டு இருக்காங்க, அதை தான் இங்கே நான் பதிவு பண்றேன். சரி ஓகே, இப்போ நாம திரும்ப ஜெயிலரை பத்தி பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம யோகி பாபு அவர்களை ஒரு டிரைவர் மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஏன்னா அவர் வர சீக்வன்ஸ்லாம் இந்த வீடியோவில் கார் காம்பினேஷன் ஷாட்லேயே தான் இருந்துட்டு இருக்கும். இதை இன்னொரு அடுத்த ஃப்ரேமில் காட்டுறதா இருந்தால் ரஜினி சாரோட ஃபேஸை ரிவீல் பண்ணுவாங்க இந்த ஷாட்டில் தான். அப்போ ஒரு டிரைவர் சீட்டில் பார்த்தீங்கன்னா இவரோட தலையமைப்பு மாதிரி மற்றவங்களுக்கு இருக்க வாய்ப்பில்லை. இந்த அதே ரவுண்டான தலையமைப்பு இங்கே இருக்கா மாதிரி தெரியுது ஒரு பிம்பம். ஒருவேளை ரஜினி அவர்களுக்கு இவர் டிரைவராக இந்த படத்தில் செயல்பட்டிருக்கலாம். அடுத்து இந்த ரெண்டு லுக்குங்க, ரெண்டு பேரையும் பார்க்குறப்பே தெரிஞ்சிருக்கும் நல்லா ஒரு விண்டேஜ் லுக்குக்கு போயிட்டு வந்திருக்காமன்னு சொல்லிட்டு. யார் தெரியுதா? சுனில் அவர்கள். இந்த புஷ்பான்ற ஒரு பேன் இண்டியா படம் வசூலில் சக்க போடு போட்டுச்சு பாருங்க. அந்த படத்தில் முக்கியமான ரோல் பண்ணியிருந்தாரு அதே சுனில் தாங்க. இவரை நல்லா மேக்கப்லாம் போட்டு பட்டை திட்டி இப்படி கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அவர் மேலே குத்திருக்க அந்த கண்ணாடியே சொல்லும் இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற கேரக்டர் கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ற ஒன்று படத்தில் ஓப்பன் ஆச்சுன்னா மனுஷன் அதில் வருவார் போல இருக்கு. இவரோட ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் அண்ட் சுற்றி இருக்கவங்க அந்த ஆஃபீஸ் அட்மாஸ்பியர் இதெல்லாம் பார்க்குறப்ப இவரோட சீக்வன்ஸும், அதாவது மோகன்லால் அவர்கள் காட்சிகளும் ஒருவேளை ஒருவேளை ஃப்ளாஷ்பேக்கில் இருக்க காட்சிகளாக இருக்கலாம். அண்ணன் சிவாண்ண, நம்ம சிவராஜ்குமார் அவர்கள் அந்த லுக்கு போதுங்க. இந்த மனுஷோட தேட்டர் வந்து அந்த லுக்கை விட்டால் போதும் கிளாப்ஸ் பறக்கும். உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் நம்ம பத்து தலை படம் பார்த்தோம் தமிழில். இது ஆக்சுவலாக கன்னடத்தில் மஃப்டி அப்படின்ற படமாக தான் முதல்ல வந்துருந்துச்சு. அந்த படத்தை ரீமேக் பண்ணி நம்ம தமிழில் பத்து தலைன்ற படத்தை எடுத்திருந்தோம். அதில் சிம்பு அவர்கள் ஏஜிஆர் அப்படின்ற கேரக்டரில் பண்ணியிருப்பார் பார்த்தீங்களா. ஆக்சுவலாக மஃப்டியில் அந்த கேரக்டரில் பண்ணியிருந்த முதல் நபர் பார்த்தீங்கன்னா நம்ம சிவாண்ணா தான். அதுக்கப்புறம் தான் அந்த கேரக்டர் கொடுத்த ஒரு இம்பாக்ட் இருக்கு பாருங்க, அந்த மாஸ் இருக்கு பாருங்க. அதை பார்த்ததுக்கு பிறகுதான் பத்து தலைன்ற அந்த படத்தை எடுக்கிறதுக்கே படக்குழு முடிவு பண்ணியிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு இம்பாக்ட்ஃபுல் கேரக்டருங்க. அந்த கேரக்டரில் அந்த மனுஷன் அப்படி பிளாக் ட்ரெஸ்ல போட்டு ராவணன் லுக்கில் வந்து நிற்பாரு, வேற லெவலில் இருக்கும் அதெல்லாம். இந்த Jailer டேட் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் இவர் சார்ந்த மாஸ் காட்சிகள் எதுவுமே கொடுக்கல. ஆனால் இந்த ஒரு லுக்கை மட்டும் கொடுத்துருக்காங்க. சிவானாக்கு இதுவே போதும், வேற லெவலில் ரசிகர்கள் மத்தியில் கொண்டாட்டத்தை ஏற்படுத்தும். இந்த படத்தை ஒரு வில்லனா இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ரஜினி அவர்களுக்கு நண்பராவோ இல்லை ஃப்ளாஷ்பேக்ல இருந்து கனெக்ட் ஆகிற ஒரு கேரக்டரோ மேபி இருக்கலாம். நான் முதல்ல ஒன்று சொன்ன பாருங்க, அந்த குஸ்தி விஷயம் சொல்றப்ப அந்த மீசியை மைண்டில் வச்சிங்கன்னு சொல்லிட்டு அந்த கடப்பார மீசியவும் இந்த கடப்பார மீசியவும் இப்போ கனெக்ட் பண்ணி பாருங்க, சிமிலாரிட்டி ஒரே மாதிரி ஒத்து போகுதா? ஸோ அந்த குஸ்தி வீட்டுக்கும் நம்ம ஜாக்கி ஷராஃபுக்கும் ஏதோ ஒரு பெரிய தொடர்பு கண்டிப்பாக இருந்தாகணும். ஒரு வேளை அவர் அங்கே குஸ்தி கற்றுக்கிட்ட முன்னாள் மாணவராக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இவர் தான் அங்கே ஃபுல்லாக எல்லாருக்கும் சொல்லித்தரவராக கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும். இந்த படத்தில் ஒரு மெயின் வில்லனா கூட மேபி ஜாக்கி ஷராஃபை படக்குழு செதுக்கி இருக்கலாம். ஏன்னா மனுஷனுக்கு வில்லன் ரோல்லாம் அப்படி பொருந்தும். உதாரணத்துக்கு ஆரண்ய காண்டம் படம் பார்த்துருப்பீங்க, அந்த வில்லன் ரோலில் பண்ணியிருப்பாரு, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உண்மையிலேயே ஒருத்தர் அந்த கேரக்டரில் இருந்து அப்படி தான் பண்ணுவாருன்ற மாதிரி மனுஷன் பர்ஃபார்மன்ஸில் பின்னி எடுத்திருப்பாரு. ஸோ இந்த ஒரு கட்டமைஸை அந்த குஸ்தி ஆட்கள் கூட தான் கனெக்ட் பண்ணுது. படம் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். அடுத்து இந்த ஒரு காட்சி, ஆக்சுவலாக ரஜினி அவர்கள் ஒரு காரில் வரா மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த கார் சொந்த காராக இருக்க வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா அந்த டோரில் பார்த்தீங்கன்னா ஸ்பீட் கேப்ஸ் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இந்த நிறைய கேப்லாம் இருக்கு பாருங்க ஓடிட்டு இருக்குல்ல, அது மாதிரி ஒரு கம்பெனியாக படத்தில் ஸ்பீடுன்ற கம்பெனியை அவங்க காமிச்சிருக்காங்க. இந்த கேபோட டிரைவராக ஒரு வேளை யோகி பாபு அவர்கள் நடிச்சிருக்கலாம். அண்ட் சிலை வடிச்சுக்கிட்டு இருக்க இடம் ஒன்று இருக்கும். இந்த கேமராவில் பார்த்தீங்கன்னா சிலையை இங்கே வடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல லெஃப்ட் சைடில் அந்த காருக்கோ இந்த ஃப்ரேமுக்கோ நடுவில் ஒரு பெரிய சிலை படுத்துக்கிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. சிலை வடிக்கிற இடத்துக்கிட்ட வந்து தான் ரஜினி அவர்கள் ஒரு லுக் ஒன்று விடுவாருங்க.
வேற லெவல். தேட்டர்லாம் போனீங்கன்னா டிக்கெட்டை கிழிச்சு நல்லா போட்டு தலைவா அப்படின்னு கத்துவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஏற்ற லுக்கை இங்கே பார்க்க முடியும். ஸோ இந்த இடத்துல ஏதோ ஒரு மாசின் இருக்கலான்ற மாதிரி ரசிகர்கள் இப்போ அசியூம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ jailer ஃபீவர் ஒரு வழியாக இப்போ ரசிகர்கள் மத்தியில் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த வீடியோவை அவ்வளோ அழகாக எடிட் பண்ணி கொடுத்துருக்காங்க, பார்த்துட்டே இருக்கலாம் போல தான் இருக்கு. இதுக்கு மத்தியில் ரஜினி சாரோட இன்னொரு படமும் வரப்போகுது, ஓகேவா? அதோட ஷூட்டிங் ப்ராசஸ் விறுவிறுவிறுன்னு போயிட்டு இருக்கு. ரஜினி சாரோட மகளை இயக்குற படம் லால் சலாம். அதில் விஷ்ணு விஷால் அவர்கள் நடிக்கிறாங்க, கூட ரஜினி சாரும் நடிக்கிறாரு. என்ன ரசிகர்கள் இப்போ கேட்டுக்கிறது, இன்னொரு குசைலனா இது இருந்துடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா குசேலன் படத்தோட ப்ரொமோஷன்லாம் பார்த்துருப்பீங்க, யாரை வச்சு எப்படி பண்ணாங்கன்னு. ஆனால் தேட்டருக்கு போய் படம் பார்க்குறப்ப தான் தெரியுது இது ரஜினி சார் படம் இல்லப்பா, பசுபதி சார் படம் அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம் இது எந்த அளவா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ரைட்டு, அதுக்கு முன்னாடி இந்த படத்தை தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்களே லைகா ப்ரொடக்ஷன், அவங்க ட்விட்டர் பேஜில் ஒரு பதிவை போட்டிருக்காங்க. இந்த பதிவு தான் அது. நல்லா ரஜினி சார் ஒரு இஸ்லாமியர் தோற்றத்தில் செம்ம மாசா நடந்து வர மாதிரி காமிச்சிருக்காங்க. பேக் ட்ராப் பார்த்தீங்களா, மும்பை, பாம்பே, ரஜினிகாந்த் கனெக்ட் பாஷா வரைக்கும் போதில். இந்த பேப்பர் கட்டிங் நியூஸ் ஒன்று பின்னாடி காமிச்சிருப்பாங்க. அது ஆக்சுவலாக ஒப்பாசிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும், அதை உற்று கவனிச்சா மட்டும் தான் படிக்க முடியுது. பாம்பே நீங்க இருக்கும், now under கண்ட்ரோல்னு சொல்லிட்டு அந்த டெக்ஸ்ட் மட்டும் கண்ணுக்கு நல்லா தெளிவாக புலப்படுது. ஸோ பாம்பேவே கட்டுப்பாட்டில் வச்சிருக்க ஒரு பெரிய தலையா ரஜினி சார் கேரக்டரை இந்த படத்தில் காட்டுறாங்களோ என்னவோ தெரியல. இந்த டீக்கோட வச்சு மட்டும் அதை சொல்றேன். மேலே பார்த்தீங்கன்னா மொய்தீன் பாய் ஆட்டம் ஆரம்பம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரஜினி சார் நிற்கிற ஒரு போஸ்டரில் மொய்தீன் பாய்னு பேர் இடம் பிடிச்சிருக்குன்னா வேற யாரா இருக்க முடியும்? அந்த லால் சலாம் படத்தில் இவரோட கேரக்டர் நேம் மொய்தீன் பாய். அதை இவ்வளோ பெரிய மாசான கேரக்டரில் காமிச்சிட்டு கீழே டெக்ஸ்ட் ஏதோ ரத்தம் தெரிக்கிற மாதிரியும் வன்முறை சார்ந்த சில டெக்ஸ்ட்டும் அப்படிலாம் கிடையாதுங்க. சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த படத்துல கடவுள் அல்லா மேல தீவிரமான பற்று கொண்டவரா இந்த கேரக்டர் மொய்தீன் பாய் கேரக்டர் இருக்கலாம் போல இருக்கு. jailer, லால் சலாம் ரெண்டு சூப்பர் ஸ்டார் படங்கள் சார்ந்த பல விஷயங்களை பேசிட்டோம். நிகழ்ச்சியோட முடிவா ஒரு ஃபேனை வாழ்த்த விரும்புறாங்க. எந்த அளவுக்கு சினிமா ரத்தம் ஊறி போன ஒருத்தரா இருந்தா இது போல ஒரு போஸ்டரை கிரியேட் பண்ண முடியும். leo படம் இருக்குல்ல, விஜய் அவர்கள் நடிப்பில் உருவாயிட்டு இருக்க படம், அந்த படம் சார்ந்து அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியே வேலை மெனக்கெட்டு இவ்வளோ தூரம் ஒரு நல்ல போஸ்டரை கிரியேட் பண்ண முடியுமான்னு தெரியலங்க. அந்த ஃபேன் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ ஒருவேளை இந்த போஸ்டரை கிரியேட் பண்ண ஃபேன் பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னா அவருக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாக நான் வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்குப்பா, செமையாக பண்ணியிருக்கீங்க. நான் முதல்ல பார்க்குறப்ப இது அஃபிஷியல் போஸ்டர்னு நினச்சிட்டேங்க. நான் leo படத்தை திடீர்னு இப்படி அப்டேட் கொடுத்துறாங்கன்னு. ஏன்னா சமீபத்தில் சேப்பாக்கில் இந்த ஐபிஎல் மேட்ச் நடந்துட்டு இருக்கப்ப leo படக்குழுவினர் போய் பார்த்துருந்தாங்க. அப்போ அனிருத் அவர்களை நோக்கி ரசிகர்கள் ஃபுல்லாக leo அப்டேட்னு கேட்டு ஒரு வழி பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வலிமை அப்டேட் கேட்டுட்டு இருந்தாங்களே அந்த சினாரியோவை அந்த ஸ்டேடியத்தில் பார்க்க முடிஞ்சது. ஸோ அதனாலே என்னவோ திடீர்னு இந்த போஸ்டர் வெளியிட்டாங்க நான் நினச்சி பார்த்தேன். ஆனால் அப்புறம் தான் தெரியுது அஃபிஷியல் போஸ்டர் கிடையாது, ஒரு ஃபேன் பண்ணியிருக்காருன்னு. செம்மையாக கொடுத்துருக்காருங்க. இந்த லுக்கெல்லாம் கிரியேட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா ஒர்க் பண்ணுறது. ஆனால் சூப்பராக பண்ணியிருக்காரு. அவருக்கு நம்மளோட வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சினிமா ரசிகர்களே, நிறைய பெரிய பெரிய படங்கள் திரை வரவுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு சினிமா சார்ந்த இவ்வளவு தூரம் பேசணுமா பண்ணி அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலக சினிமா அரங்கில் இந்திய சினிமான்றதே பாலிவுட் மட்டும் தான் பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லப்பான்றதை நிரூபித்த படம் தான் ட்ரிபிள் ஆர். ஆஸ்கர் வரைக்கும் போயிட்டு கெத்து காமிச்சிட்டு வந்தாங்க. ரீஜனல் லாங்குவேஜ் சார்ந்த இங்கே சினிமாக்கள் நிறைய இருக்கு. கோலிவுட்டு பாலிவுட்னு அது இதுன்னு பிரிஞ்சிருக்கே தவிர எல்லாமே பாலிவுட் இல்லைன்றதை ஆணித்தரமாக நிரூபிச்சுட்டு வந்தாங்க. ஏன்னா அந்த ஆஸ்கர் ஈவெண்ட்டை ஹோஸ்ட் பண்ணவரே பாலிவுட் தாங்க சொன்னார், ட்ரிபிள் ஆர் படம் சார்ந்த அந்த பாட்டை, நாட்டு நாட்டு பாட்டை. அப்படி இருக்கிறப்ப தமிழ் படங்கள் பெரிய பெரிய படங்கள் இப்போ வர்றதுக்கு இவ்வளோ தயாராக இருக்குது. ஒன்று ஒன்று பட்டத்திட்டப்பட்டு இருக்குன்னா தமிழ் சினிமாவோட அடுத்த கட்ட வளர்ச்சி படங்களா இந்த எல்லா படங்களையும் பார்க்கலாம். ஸோ இந்த கான்டென்ட் சினிமா ரசிகர்களுக்கு விருந்து படைச்சிருக்கோம் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.